ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஆனால் நான் ஒரு ப்ளவுஸ் ஸ்ட்ரெயிட் கட்டிங்கில் ஒரு ப்ளவுஸ் தச்சு கொடுத்தேன், ப்ளவுஸ் எல்லாம் பக்காவாக இருக்குது, ஆனால் கப் ஷேப் மட்டும் ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதுக்கு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அந்த கப் ஷேப் எவ்வளோ அழகாக தைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்காக திரும்ப ஒருக்க அந்த ஃப்ரண்ட் கப் ஷேப்பை அழகாக தச்சு காமிக்கிறேன். புதுசாக இப்போ தச்சு பழகுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப எளிமையாக இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், எல்லாருக்கும் தோன்ற ஒரு விஷயந்தான். அதாவது நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறியோட வைராக்கியத்தோடு இருப்பாங்க. அப்போ தான் நம்மளை சுற்றி நிறைய பிரச்சனைகள் வந்து நிற்கும், நிறைய கஷ்டங்கள் வந்து முன்னாடி வந்து கொட்டுற மாதிரி இருக்கும். என்னடா செய்யுது, நம்ம ஏதாவது முன்னுக்கு வரணும்னு நினச்சி ஒரு ஆர்வத்தில் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கும் போது இவ்வளோ கஷ்டங்கள் வந்து நம்ம முன்னாடி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு மனசை தளர விட்டுறாங்க. அந்த மாதிரி இருக்கவே கூடாது. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நம்ம என்ன முடிவெடுத்தோமோ அதுலேருந்து பின்வாங்கவே கூடாது. அந்த நேரம் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் மாறி மாறி வரதான் செய்யும். எந்த பிரச்சனையுமே வராமல் இருந்துச்சுன்னா அப்புறம் நம்ம ஜெயிக்கிறதுக்கு உண்டான அடையாளமே இல்லாமல் போயிடும்ல. அதில் கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு த்ரில்லிங் இருக்காது. அதாவது எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி நம்ம ஜெயிக்கும் போது தான் மனசில் ஒரு அளவு கடந்த சந்தோஷம் இருக்கும். அந்த அந்த ஒரு வெற்றி தான் நம்மளுக்கு நிரந்தரமான ஒரு வெற்றி, அதாவது நிரந்தரமான ஒரு சந்தோஷம். வெற்றி தோல்விங்கிறது ரெண்டாவது பட்சம். அந்த சந்தோஷம் வந்து நிரந்தரமாக இருக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டு கிடைக்குதோ அவ்வளோ நிரந்தரமாக அந்த சந்தோஷம் இருக்கும் அப்படிங்கிறது நான் பல டைம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா, நம்மளை புரிஞ்சிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. என்கிட்டையும் சொல்கிறீங்க, என்னையவே நிறைய பேர் புரிஞ்சிக்கலேன்னு சொல்லிட்டு நான் வருத்தப்பட்ட காலம்லாம் உண்டு. அதாவது என்னை தப்பாக எடுத்துக்கிட்டாங்க, என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, என்னோடய குணத்தையே அவங்க தெரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுக்கு ஃபீல் பண்ணணும்? தேவையே கிடையாது. அந்த மாதிரி ஃபீல் பண்ண முட்டாள்தனமான ஃபீலிங், அது தேவையே கிடையாது. அதாவது என்னை நீ இவ்வளோ தான் புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிட்டே இருக்கணும். அதான் அவனுக்கு கொடுக்குற பதிலடி. பதிலடி கிடையாது, செருப்படி. என்னை நீ இவ்வளோ தான் புரிஞ்சுக்கிட்ட, அவ்வளோதான் உன்னோட மூளை, உனக்கு தெரிஞ்ச விஷயம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விலகி போயிட்டே இருந்தோம்னா அந்த இடத்துல ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம மனசில் எந்த ஒரு பாரமும் இருக்காது, ரொம்ப ஃப்ரீ ஆகிடுவோம். ஒன்றும் இல்லை, மனுஷனுக்கு பாவம் பூரா மனுஷத்துக்கு மனுஷனுக்கு செஞ்சுட்டு போயிடுறான், பிரச்சனைகளை பூரா மனுஷனுக்கு கொடுத்துட்றான். ஆனால் பாவ மன்னிப்பு போய் கடவுள்கிட்ட கேட்குறான் உட்காந்து விடிய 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 கடவுள்கிட்ட போய் பாவ மன்னிப்பு கேட்குறான். இது எந்த வகையில் சாத்தியம்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி முட்டாள்கள் இருக்கிற பட்சத்துக்கு மனுஷங்களை மனுஷங்க வந்து ஒரு அரவணைப்பு இல்லாமல் ஒரு ஆதரவு இல்லாமல் போகிற ஆட்கள் தான் நிறைய இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் என்ன சொல்லணும்னா, நம்பிக்கை துரோகமும் ஏமாற்றமும் அதிகமாக உள்ள இந்த காலகட்டத்தில் அதை கடந்து போகிறது கஷ்டமா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கஷ்டம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனுஷங்களும் ஒவ்வொரு மாதிரி நம்மளை ஏமாத்துறாங்க, ஒவ்வொரு மாதிரி கஷ்டப்படுத்துகிறாங்க, ஒவ்வொரு மாதிரி பிரச்சனைகள் வந்து நம்ம தலையில் வச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் துரோகம் ஏமாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயமா போயிடுச்சு. ஆனால் எவ்வளோ துரோகங்கள் பண்ணாலும் சரி, எவ்வளோ கஷ்டங்கள் நம்மகிட்ட கொடுத்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனைகளை நம்மகிட்ட கொண்டாந்து திணிச்சாலும் சரி, நம்மளோட குணத்துலேருந்து நம்ம மாறாமல் இருக்கிறது மட்டும்தான் நம்மளோட சிறப்பு.
அதை மட்டும் நம்ம மறந்துடவே கூடாது. அப்போது அவங்கள பற்றி நம்ம சொல்கிறதுக்கு நம்மளுக்கு தகுதி இல்லாமல் போயிடும். அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போகணும், நாம் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான அடையாளத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. அதை நான் பல டைம் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்காக காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை நம்ம மனசில் பதியணும் அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக தான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். நம்ம தனித்து வாழ்கிறோமேங்கிற கஷ்டப்படாமல் கவலைப்படாமல் நம்மளுக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, அதை வச்சு முன்னுக்கு வர முடியும், சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடு செயல்படுங்க. வெற்றி நமக்கு கிடைக்குதுங்கிறது பிரச்சனையே இல்லை, தோல்வி நமக்கு இல்லை அப்படிங்கிறத மனசில் ஒரு பதிவு வச்சிட்டிங்கன்னா அதோட ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நான் தோக்கவே இல்லைடா வாழ்க்கையில், நான் வாழ்க்கையில் தோக்கவே இல்லை, சாகிற வரைக்கும் சொல்லலாம் நான் வாழ்க்கையில் தோக்கலை அப்படின்ட்டு. நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்கிறதுல என்ன இருக்குது பெரிய, அது அதோட வேறு எதுவுமே கிடையாதா? ஜெயிச்சுட்டா முடிஞ்சிருச்சா, வாழ்க்கை முடிஞ்சிருச்சா? கிடையவே கிடையாது. நான் தோக்கலை அப்படிங்கிறது தான் சிறப்பு என்னை பொறுத்த வரைக்கும். அதுதான் இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிறதுக்கு நான் உதாரணமாக வாழ்ந்திருக்கேன். இப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் நான் தான் உதாரணம். அது தெரிய வர காலகட்டத்தில் நான் எல்லாருக்கும் சீன் போயிடணும் என்னமோ எனக்கு தெரியாது. இருந்தாலும் இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் பணம் கொடுத்து உதவி பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு தெரிஞ்ச இந்த கை தொழிலை சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களோட வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்படும். இவ்வளோ போராட்டங்களை கடந்து போயிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில் எந்த வகையிலுமே வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நொந்து போயிருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கையில் கொஞ்சம் வருமானம் வர்றதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற சந்தோஷம் அதை விட ஒரு மகிழ்ச்சி எதுவுமே இருக்காது அப்படிங்கிறத நான் மனசில் பதிய வச்சுக்கிட்டு தான் இந்த ஒரு கோடி டெய்லர்களை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறேன். அதில் என்னோட சப் உங்களோட சப்போர்ட் எனக்கு அதிகமாக கிடைக்குன்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த நம்ம சேனல் மூலியமாக பார்க்குற நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய கரி கைமாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு தொழிலை கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களை சார்ந்தவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். ரைட்டா? அதை நான் தான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களில் யாராவது உங்கள் நீங்கள் ஒரு பத்து பேருக்கோ இருபது பேருக்கோ ஐம்பது பேருக்கோ நூறு பேருக்கோ எவ்வளோ பேருக்கு சொல்லிக் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ எனக்கு நன்றி சொல்கிறதுக்கு அடையாளமாக நான் நினைக்கிறேன். அது ஒரு பெரிய சந்தோஷமாக நான் நினைக்கிறேன். இதைத்தான் உங்ககிட்ட நான் இருந்து எதிர்பார்க்குற ஒரு பெரிய விஷயம். நீங்கள் பார்த்து கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இது தொழில் சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது, இது ஒரு கலை. அது மூலிமா நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தாண்டி மனசில் ஒரு தைரியத்தையும் ஒரு அமைதியும் ஒரு ப்ரெஷர் குறைக்கக்கூடிய விஷயமும், அதாவது மனசை ஒருநிலைப்படுத்துவோம் சொல்லுவோம் இல்லையா, அது இந்த தையல் தொழிலில் மட்டும்தான் இருக்குது. அந்த கவனத்தை அதில் செலுத்தினோம்னா நம்மளை சுற்றி இருக்கிற பிரச்சனைகள் பூரா அப்படியே மறைஞ்சு போயிடும். அதை முடித்து தச்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம கிட்டே வராது. நம்மளாம் தச்சு முடிச்சுட்டு ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்ல, அப்போ எல்லா பிரச்சனையும் வர சொல்லிவிட்டு வா வான்னு வரிசையாக வர சொல்லி வர சொல்லி ஒன்று ஒன்றா கிளியர் பண்ணி அனுப்பிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு நமக்கு கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கணும் இல்லையா? மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. எப்பயும் ப்ரெஷராகவே இருக்காதிங்க. ப்ரெஷர் இருக்கிறதுக்கு காரணம் நாம தான். உங்களுக்கு அதையும் தாண்டி எனக்கு சிந்திக்கிறதுக்கு கூட நேரமில்ல, ரொம்ப டென்ஷனில் இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நமக்கு அந்த மிஷினில் உட்கார்றதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, வேர்க்கடலை வாங்கிக்கோங்க.
ஒரு நூறு கிராம் வாங்கிக்கோங்க, இல்லை ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சாப்பிட முடியுமோ வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த வேர்க்கடலையே ஒரு தனிமையில் உட்காந்து சாப்பிடுங்க. நாலு பேரோட உட்காந்து புரணி பேசிட்டு சாப்பிடக்கூடாது, அது கிடையாது. நான் சொல்கிறது தனிமையில் உட்காந்து ரெண்டு ரெண்டாக எடுத்து சாப்பிட்டுட்டே இருங்க. இது சாத்தியமான விஷயம் நான் சொல்கிறது. ரெண்டு ரெண்டாக எடுத்து சாப்பிட்டுட்டே இருங்க. ஒரு ஐம்பது கிராமோ நூறு கிராம் உங்களால் எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ சாப்பிட்டு முடிச்சிடுங்க. முடிக்கிற பட்சத்துக்கு உங்கள் மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அந்த நேரம் நீங்கள் ஒரு தையல் தொழிலோ இல்லை ஏதோ ஒரு சிந்தனைகள் ஏதாவது ஒரு வேலையில் பார்க்கணும் அப்படி ஏதோ ஒரு டென்ஷன் ப்ரெஷரில் இருப்பீங்க இல்லையா, அந்த நேரம் தனிமையில் இந்த மாதிரி வேர்க்கடலை சாப்பிடுங்க, உங்கள் மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். இது உண்மை, இது சாத்தியமான ஒரு விஷயந்தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் நிறைய வேர்க்கடலை சாப்பிட்ருக்கேன். ஏன்னா அவ்வளோ டென்ஷன், அவ்வளோ ப்ரெஷர், அவ்வளோ கஷ்டங்கள் எல்லாமே இருக்கிறதுனால அதிகமாக நான் சாப்பிட்றதுனால எனக்கு அந்த கஷ்டத்தையும் ப்ரெஷரையும் நானாகவே என்னை விலக்கி வச்சுக்கிறேன். அது ஒரு தந்திரம்னு கூட வச்சுக்கோங்களேன், மேஜிக் இல்லையா? அந்த மாதிரி இருக்க பழகிக்கணும். நம்ம மாத்திரையை போட்டு தான் நம்ம உடம்பை சரி பண்ணணும்னு கிடையாது. லாஜிக்காக நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம சாத்தியப்படுத்திக்கலாம். ரைட்டா? தனிமையில் இருக்கிறது எல்லாருமே, இப்போ நான் நிறைய டைம் தனிமையில் இருப்பேன், யாருக்கிட்டையும் பேசாமல் தனிமையில் இருப்பேன். இவன் என்னடா தனியாகவே இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் முட்டாள் மாதிரி நினைக்கக்கூடாது. தனிமையில் இருக்கிறோம்னா நம்மளோட பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன செய்யலாம், இந்த பிரச்சனை இருக்குது, இதை எப்படி சால்வ் பண்ணலாம், இதை கடந்து எப்படி போக முடியும், நம்ம வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கலாம், மற்றவங்களுக்கு எப்படி நம்மளால் உதவி செய்ய முடியும், நம்ம குடும்பத்தை எப்படி பார்த்துக்க முடியும், இதுக்கப்புறம் ஒரு தொலைநோக்கு சிந்தனையில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி கடந்து போகலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையெல்லாம் தனிமையில் இருக்கும்போது மட்டும்தான் வரும். கூட்டு முயற்சியெல்லாம் உட்காந்து கு கும்மி அடிச்சுட்டு இருந்தோம்னா அது ஒன்றும் சாத்தியப்படாது. என்னையை பொறுத்த வரைக்கும் சாத்தியப்படாது. ஏன்னா நம்ம பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நாலு பேர்கிட்ட சொல்லும்போது எல்லாரும் ஒரு ஒரு யோசனை சொல்லுவாங்க. அதாவது நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், யாரை வேணா இருக்கட்டும், எல்லார்ட்டையும் சொல்லும்போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு யோசனைகள் சொல்லுவாங்க. அதுலேருந்து உங்களுக்கு தேவையான பாயிண்ட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எது சாத்தியமோ, எது கரெக்டாக இருக்கும்னு தோணுதோ அதை எடுத்துக்கோங்க. ஆனால் முடிவு நீங்கள் தான் எடுக்கணும். இப்போது அந்த கூட்டத்துக்குள்ளே உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் இருக்கலாம், ரொம்ப நெருங்கிய உறவினர்கள் கூட இருக்கலாம். எல்லாரும் கூட உட்காந்து கலந்துக்கிட்டதுக்கப்புறம் எல்லாரும் சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கிக்கோங்க. நல்ல விஷயத்தில் பூரா மைண்டில் சேர்த்துக்கோங்க. தனிமையில் உட்காரும்போது இது பண்ணலாமா, இது செய்யலாமாங்கிற முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். ரைட்டா? அதை மறந்துடாதீங்க. அதில் தான் நம்மளோட வெற்றி தோல்விங்கிறதுக்குண்டான அடையாளம் இருக்குது. தோல்வி கண்டிப்பாக வரக்கூடாது, வெற்றி தேவையில்லை நம்மளுக்கு. ஆனால் தோக்கக்கூடாதுங்கிறது மறந்துடாதீங்க. அதுதான் நம்மளோட சுயமரியாதையை வந்து மேம்படுத்திக்கிட்டே போகிற விஷயம். ரைட்டா? அதுக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கிறேன்னா, யார் முன்னாடியும் துளியளவும் கண்ணீர் சிந்திடாதீங்க. யார் முன்னாடி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுட்டிங்கன்னா நம்ம அந்த இடத்துல தோத்துட்டோம்னு அர்த்தம். அது குறிப்பாக நம்மளை வாழக்கூடாது, இவன் என்னடா வாழ்ந்துட்டான், நம்ம நிறைய எதிரிகள் இருப்பாங்க. நாம் அவங்களுக்கு எதிரி இல்லாட்டாலும் அவங்க மறைமுகமான எதிரிகளாக இருப்பாங்க. ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலையில் கூட இவன் நல்லாவே இருக்கக்கூடாது, இவன் கஷ்டப்படுறதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர நம்ம சாகணும்னு ஆசைப்பட மாட்டாங்க.
சாகணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. இவனுக்கு ஒரு கஷ்டம் வரணும், அதை நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் உள்ள நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன். அப்போ அவங்க முன்னாடி நம்ம ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுட்டோம்னா அந்த இடத்துல தோத்துட்டோம்னு அர்த்தம். ரைட்டா? அழுங்க, தனியாக போய் அழுங்க, உங்கள் மனசு விட்டு அழுங்க, கத்தி அழுங்க. அந்த பிரச்சனையை அங்கேயே முடிச்சுட்டு வந்துடுங்க. அதில் யாருக்கும் பங்கு கொடுக்காதீங்க. உங்களோட சந்தோஷமான விஷயம் இருக்கா, ஒரு நகைச்சுவையான விஷயம் இருக்கா, எல்லாருக்கூடையும் பங்கெடுத்துக்கோங்க. உங்களோட கஷ்டங்களையும் சோகங்களையும் அழுகையும், குறிப்பாக அழுகையே மற்றவங்க கூட ஷேர் பண்ணும்போது அந்த இடத்துல நம்ம தோற்று போனதாக அடையாளம். நான் அனுபவப்பட்ட ஒரு விஷயம், அதை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள். சரி, பாவத்தெல்லாம் மனுஷனுக்கு செஞ்சுட்டு கடவுள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறவங்க இருக்கிற மத்தியில் அவங்கள பற்றி பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறத விட நம்ம கிளாஸுக்கு போனோம்னா ஏதாவது படிக்கலாம். ரொம்ப நேரம் பேசிட்டேன்னா அப்படி தான் பேசுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணியிருக்கிறேன். நல்லா ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான். இதில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் நெக்கு, அதனால தான் ஷோல்டர் அகலமாக இருக்குது. இது வந்து ஒரு க்ளோஸ் நெக்கு, ஸ்ட்ரெயிட் கட்டிங் போட்டிருக்கிறேன். இதில் வந்து டாட் எப்படி பிடிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நம்ம நார்மலாக ஒரு ஸ்ட்ரெயிட் கட்டிங் போடும்போது ஸ்ட்ரெயிட்டோ கிராஸோ இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா எடுக்க மாட்டோம். இப்போது அந்த கிராஸ் மாதிரி பாயிண்ட் நல்லா எடுப்பாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதுலேருந்து ஒரு இன்ச்சு கிராஸ் எடு அதிகமாக அதிகப்படுத்திக்கணும். அப்போது இந்த கிராஸோட சென்டர் டாட்டும் ஒரு இன்ச்சு தள்ளிக்கணும். இவங்க எவ்வளோ கூட்டுறோமோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே தள்ளி வந்துடணும். இது சென்டர் டாட் அப்படிங்கிற கணக்குக்கு நான் இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லி முடிச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரிஜினல் பீஸு இல்லை எப்பயும் நம்ம உள்ள ஒரு கிளாத்து கொடுத்து அடித்து பரட்டுறோம் இல்லையா, இது வந்து காட்டன் நல்லா திக்னஸாக இருக்குது, அதனால் உள்ள கிளாத் வேண்டியதில்லை. ரொம்ப லேசாக இருந்துச்சுன்னா உள்ள கிளாத்து கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதில் வேண்டியதில்லை. இப்போ நான் அதை ஃபஸ்ட்டு அடித்து திருப்பிடுறேன். கழுத்து அடிக்கும்போது அப்படி அழகாக வளைச்சி இப்படி எடுத்தோம்னா தான் நம்ம தச்சு முடிக்கும்போது அதே ஷேப் கிடைக்கும். இப்போ இன்னொரு பக்கம் தைக்கிறேன் பாருங்கள். இழுத்து தைக்கக்கூடாது. அப்போ நம்ம என்ன மாதிரி டிராயிங் பண்ணமோ அதே மாதிரி கழுத்து அதில் வராது. இப்போ அந்த ஷேப் இப்படி உள்ள அந்த ஹேவ் வந்து நல்லா வளைச்சி எடுத்துருக்கிறேன்னா இது எப்படி வளைஞ்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரியே நம்ம அந்த துணியை வளைச்சி கொண்டு போகணும். இப்படி வளைச்சி கொண்டு போனோம்னா தான் நம்ம என்ன டிராயிங் பண்ணமோ அது அப்படியே கிடைக்கும். சரியா? கொஞ்சம் கூட சுருக்கம்லாம் வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ என்ன பண்ணுறேன், கால் இன்ச்சு விட்டுட்டு நான் வெட்டுறேன். மறக்காமல் இந்த அர்க்கத் பண்ணிக்கணும், அப்போ தான் ஷேப் நல்லா வரும். இங்கிட்டும் அதே மாதிரி வெட்டிடலாமா? சரி, இதை லைனிங் மட்டும் எடுத்துகிட்டு கரெக்டாக எட்ஜு தையல் நான் போடுறேன்.
அதே மாதிரி இங்கிட்டும் போட்டுடலாம். நல்லா டைட்டாக இழுத்துட்டு அந்த எஜ்ஜு தையல் போடுங்க, அதான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ரைட், இப்போ நல்லா கீறிக்கோங்க. இல்லை அயன் பண்ணணும்னா அயன் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு மெட்டீரியல் அயன் பண்ணால் தான் நல்லா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நானும் இதை லைட்டாக அயன் பண்ணிட்டு வந்துட்டா அயன் பண்ணியாச்சு. இப்போ அயன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கே தைக்க கொஞ்சம் கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நல்லா ஒன்று போல் இருக்கும் இல்லையா? சுற்றி தையல் போட்டுக்கோங்க. அதே போல் இன்னொரு பக்கமும். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள பீசரெல்லாம் வெட்டிடலாம். நம்ம லைனிங் வந்து எந்த மாதிரி எடுத்துருக்கோமோ அதை ஃபஸ்ட்டு அதே மாதிரி ஃபாலோ பண்ணி வெட்டினீங்கன்னா அதிலே பாதி கரெக்ஷன் நல்லா வந்துடும். ஏன்னா நம்ம ட்ராயிங் பண்ணி வெட்டி ஒரு கரெக்டாக ஒரு பக்கம் வெட்டியிருப்போம். இந்த ஒரிஜினல் பீஸ் வச்சு வெட்டும் போது நிறைய பேர் அதை முன்ன பின்ன வெட்டிடுறாங்களா, அப்போ அந்த டாட் பிடிக்கும்போது அதில் ஏதாவது கொஞ்சம் தப்பு வந்துடுது. அதனால தான் எதனால் அந்த மிஸ்டேக் வந்துச்சுன்னு தெரியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறது. இங்கிட்டு வெட்டிடுவோம். இதை ஆப்போசிட் ஆப்போசிட் போட்டு ரெண்டும் ஒன்று போல் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதை ஒரு டைம் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா எதுவும் வேறு எதுவும் பிசுறு வர மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரைட், இப்போ டாட் பிடிக்கிறோம். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சென்ட்ரு டாட் பிடிக்கிறோம் இல்லையா, சென்ட்ரு டாட் பிடிக்கும்போது சோல்டர்லாம் சென்ட்ரு வைக்காதீங்க. இந்த இருக்கு இல்லையா, இந்த ரெண்டுத்தையும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த சென்ட்ரு பாயிண்டில் இதை மெயினாக இதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் முக்கியம். அதை நிறைய பேர் சரியாக கவனிக்காமல் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சிடுறீங்க, அதனால் கிராஸ் சரியாக வர மாட்டேங்குது. அது ஒரு காரணம். அதே மாதிரி இது ஸ்ட்ரெயிட் கட்டிங்கனால கம்பல்சரி ஒன்றரை இன்ச்சு வேணும். இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு கம்பல்சரி அகலம் வேணும். இந்த மார்க்லேருந்து மூணு இன்ச்சு டாட் வரணும். இங்கேருந்து மூணு இன்ச்சு சில பேர் வச்சிடுறீங்க, ரைட்டா? அதனால் இங்கேருந்து வைக்கணும்.
டாட் படிச்சிட்டோமோ அதே போல் இந்த பக்கமும் இந்த பக்கம் அதே மாதிரி இந்த சென்டர் நான் வைக்கிறேன். சென்டர் வச்சு அதே போல் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. உயரம் மூணு இன்ச்சு அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ரைட். இப்போ இந்த டாட் ஃபஸ்ட்டு டாட் பிடிக்கும்போதே உங்களுக்கு அதோட ஷேப் நல்லா தெரியும். நல்லா வந்திருக்குங்கிறது இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்த இருக்கு இல்லையா, இது கரெக்டாக நம்ம டாட் பிடிச்சிருக்கோம், அதனால் இது கரெக்டாக இருக்குது. இப்போது ரெண்டாவது டாட் பிடிக்கும்போது என்ன பண்ணணும்னா, இந்த ஊக்குப்பட்டி இருக்கு இல்லையா, ஊக்குப்பட்டியில் அதாவது கழுத்து ஆறு இன்ச்சு வச்சா மட்டும்தான் இதை சென்ட்ரு மடிக்கணும். இப்போ நான் கழுத்து வந்து இது லோ நெக், இந்த ப்ளவுஸோட கழுத்து நெக் வந்து லோ நெக் ஏழு இன்ச்சு வச்சுருக்கேன். நல்லா பார்த்துக்கோங்க, ஏழு இன்ச்சு வச்சுருக்கேன். நம்ம ஆறு இன்ச்சு கழுத்து வச்சோம்னா மட்டும்தான் இதை ரெண்டாக மடிக்கணும். ரைட்டாக? அந்த கன்ஃபியூஸ் நிறைய பேருக்கு இருக்கிறதுனால தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு போடுறேன். இதை கரெக்டாக வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கழுத்து ஆறு இன்ச்சு தான் தான் சென்டர் வைக்கணும். இப்போ ஏழு இன்ச்சு இருக்குதுன்னா என்ன பண்ணணும்னா இதுலேருந்து ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். இந்த கழுத்துலேருந்து எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் ஒரு இன்ச்சு இது மைனஸ் பண்ணிக்கணும். இந்த கழுத்துலேருந்து ஒரு இன்ச்சு இப்படி மைனஸ் பண்ணிட்டா இதுதான் சென்ட்ரு. அப்போ இவ்வளோ தூரம் கழுத்து இறக்கியிருக்கோம் இல்லையா, அப்போ அந்த அளவு அதை நம்ம பேலன்ஸ் பண்ணணும்ல. பண்ணணும்னா மட்டும்தான் இந்த இடத்துல அந்த சென்ட்ரு டாட் பிடிக்குமோ அந்த உள்ள கேப் வந்து வரும். அது தெரியாமல் நீங்கள் இதை கழுத்தையும் இறக்கி வச்சுட்டு இதையும் வைக்கும்போது என்ன ஆகும், இந்த பாயிண்ட் வந்து நிற்கும். ஒரு மாதிரி ஊசியாக தெரியுதுன்னு சொன்னீங்க, அது இதுதான் காரணம். அதை மறக்காமல் இதை நகட்டி வச்சுக்கணும். இப்போ இது அப் அண்ட் டவுன் வச்சா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த ரெண்டு டாட் பிடிக்கும் போதே உங்களுக்கு அதில் ஷேப் நல்லா கிளியராக தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா. இப்போ மூணாவது டாட் பிடிக்கிறேன். மூணாவது டாட் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த சென்டர் பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு டாட்டையும் ஒன்று மேலே ஒன்று மேட்ச் பண்ணிடக்கூடாது. ரைட்டா? இது சென்டர் கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் கனெக்ட் பண்ணிவிட்டு ரைட், இவ்வளோ தான் கப் ஷேப். இதில் சூப்பராக இதில் எந்த பிரச்சனையுமே வராது. கப் ஷேப் நல்லா தைச்சிட்டோம் அப்படிங்கிறத நீங்களே திருப்தியாக அவங்கள்ட்ட சொல்ல கஸ்டமர்கிட்ட சொல்ல முடியும். அதே போல் இங்கேயும் இந்த டாட் பிடிக்கும் போதும் அங்கே எப்படி ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணோம்ல, அதே அளவுக்கு இங்கேயும் பார்த்துக்கோங்க.
ரைட், அதே போல் இங்கே மூணாவது டாட் பிடிக்கிறோம். மூணாவது டாட் பிடிக்கும்போது ரெண்டு ஆம்கோல் பக்கமும் ஒரே மாதிரி அந்த டாட்டோட அளவு இருக்கணும். இந்த ஷோல்டர்லேருந்து எந்த இடத்துல இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் இருக்கணும். மற்றபடி மேலே கீழே போகிறது பிரச்சனை இல்லை, ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி இருக்கணும், அதுதான் முக்கியம். ரைட், இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கப் ஷேப்பு நீங்கள் எதிர்பார்த்தது மாதிரி தாராளமாக வந்துடும். இப்போ நம்ம இதில் கிராஸ் எடுத்தோம் இல்லையா, ஒரு இன்ச்சு இப்படி கிராஸை வெளியில் எடுத்தோம் இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ரைட்டாக இருக்கா? எப்படி ஸ்ட்ரைட்டாச்சு? அந்த கப் ஷேப்பில் உள்ளே அந்த துணி போயிருச்சு. எப்படின்னா இங்கே எடுத்த அந்த ஒரு இன்ச்சு துணி உள்ளே போய் வெளியில் வந்துடும். அப்போ அந்த கப் ஷேப் வந்து நல்லா எடுப்பாக இருக்கும். ஸ்ட்ரைட் கட்டிங்னாலும் எடுப்பாக இருக்கும். இப்போ பெல்ட்டு கையோடு தைச்சிடுவோம். இப்போ ஃப்ரண்ட்டு கப் ஷேப் தைச்சிருக்கோமா. பெல்ட்டு பார்த்தீங்கன்னா இது காட்டன், இதில் துணி நிறையா இருக்கனால இது டபுளாக வச்சுருக்கேன். இந்த மெட்டீரியல் டபுளாக வச்சுருக்கேன். லைனிங் ஒன்று வச்சுருக்கேன். நல்லா ஆறு இன்ச்சு கம்பல்சரி அந்த உயரம் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் ஒன்றரை இன்ச்சு கனெக்ட் பண்ணி தையல் போட்டிருக்கேன். ஏன்னா இதில் ஆல்ரெடி ரெண்டு துணி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த திக்னஸ் கிடைக்கும், அந்த பெல்ட்டு நல்லா கிரிப்பு கிடைக்கும். இப்போது சிங்கிள் அந்த லைனிங் மட்டும் எடுத்து விட்டு எஜ்ஜு தையல் போடுறேன். ரைட், போட்டுட்டு வெளிப்பக்கம் மடிக்கிறேன். லைனிங் உள்ளே போயிடுச்சா, வெளிப்பக்கம் மடிக்கிறேன். தையல் வெளியில் தெரியாத அளவுக்கு மடிச்சுட்டு கரெக்டாக ஒரு இன்ச்சு கனெக்ட் பண்ணி ஒரு தையல் இங்கிட்டும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. அந்த சுருக்கம் இல்லாத அளவுக்கு கரெக்டாக மடித்து வச்சுட்டு ரைட், இதை ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சுக்கோங்க. பேக் பீஸ் வச்சு அளந்து பார்த்துட்டு தான் அந்த ஃப்ரண்ட்டு பெல்ட் பீஸே வெட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நாலு இன்ச்சு நான் அளந்ததில் நான் எடுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வருதுங்கிற பார்த்துக்கோங்க. இங்கே மூன்று, அப்போ இங்கே நாலு, இங்கே மூன்று. அதை அப்படியே நம்ம போட் மாதிரி எடுத்துக்கிறோம்.
போட் மாதிரி எடுத்துருக்குமா? இதை ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சுக்கோங்க, அதுவும் மாறிடக்கூடாது. சரியா? இப்போ இந்த பீஸ் இதில் வச்சு அட்டாச் பண்ணுறோம். இதை வைக்கும்போது மறந்துடாமல் இப்படி கிராஸில் வைக்கணும், இப்படி ஸ்ட்ரைட்டில் வைக்கக்கூடாது. இப்படி கிராஸில் பாயிண்டில் வச்சுட்டு அந்த வி ஷேப்பில் தைக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் அந்த ஊக் பட்டி ஸ்ட்ரைட்டாக வரும். ரைட். அதே போல் இந்த பக்கம் பெல்ட்டு கீழே இருக்கணும், பாடி பீஸ் மேலே இருக்கணும். அதுதான் கரெக்டான முறை. அது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். மாற்றி தைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது மிஸ்டேக் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அது புரியாமல் போயிடும். சரிங்களா? அந்த வி ஷேப்பில் கொண்டு வந்து நிப்பாட்டணும். இப்போ இது பார்த்திங்கன்னா ஓவர்லாக் போட்டுனா போட்டுக்கோங்க. இது லைட்டாக வெட்டிக்கோங்க. ஏன்னா அந்த ஷேப் போட் மாதிரி எடுத்துருக்குறோம் இல்லையா, திருப்பும்போது அந்த வளைவு நல்லா வரும். லைட்டாக வெட்டிக்கோங்க. ஓவர்லாக் போட்டுனா போட்டுட்டு அப்புறமாட்டி ஓரத்தையிலும் இடத்தையிலும் போடுங்க. நான் ஃபஸ்ட்டு இடத்தையில போட்டிருக்கேன். போட்டுட்டு இடத்த ஓரத்தையிலும் சேர்த்து போட்டுக்கணும். அந்த பட்டி பெல்ட்டு தைச்சதுக்கப்புறமும் இது ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கணும். ரைட்டா? அப்போ தான் நம்ம கரெக்டாக தைச்சிருக்கோங்கிறதுக்கு அடையாளம். ரைட்டா? இப்போ சென்டரில் ஊக் பட்டியும் ஐ பட்டியும் தைச்சிடலாம். ஐ பட்டி இது மாதிரி டபுளாக எடுத்துக்கோங்க. அஞ்சு இன்ச்சு டபுளாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே மடிச்சுட்டு அப்படியே வச்சு தையல் போடுறேன். இந்த ஐ பட்டியை அரை இன்ச்சு பிடிச்சி தைக்கணும். அரை இன்ச்சு பிடிச்சிருக்கேன்னா மறந்துடாதீங்க. வெளிப்பக்கம் திருப்பிட்டு மேலேயே அந்த பிசுரை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை அப்படியே அந்த தையல் மேலே வச்சு அப்படியே ஃபினிஷிங் பண்ணிடுங்க. போட்டாச்சா? பக்கத்தில் ஒரு இடத்தையல்.
ரைட், இப்போது இது வேலை முடிஞ்சுச்சு. இப்போது ஐ பட்டி சாரி ஊக் பட்டி தைக்கணும்ல. ஊக் பட்டி சும்மா ஒரு ஒன்றரை இன்ச்சு அகலத்துக்கு எடுத்தாலே போதும். சிங்கிளாக எடுத்துக்கோங்க. ஆனால் இது வந்து கால் இன்ச்சு தான் வச்சு அட்டாச் பண்ணணும். அது அரை இன்ச்சு வச்சோம்னா இது கால் இன்ச்சு தான் வைக்கணும். அப்போ தான் அதில் அப் அண்ட் டவுன் வராது. எடுத்து விட்டு சிங்கிளாக ஒரு எஜ்ஜு தையல் போட்டுறேன். இந்த பட்டி ஒரு முக்கால் இன்ச்சு ஃபோல்டிங்கில் இருந்தாலே போதும். ரைட்டா? அப்போ தேவையான அளவுக்கு துணி வச்சுட்டு மீதை வெட்டிடுங்க. கரெக்டாக முக்கால் இன்ச்சு கணக்கு பண்ணி வச்சுட்டு சென்டரில் சும்மா ரஃப்பாக ஒரு தையல். இந்த ரஃப்பை எதுக்காக போடுறோம்னா பட்டி நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுக்காக, வளையாமல் இருக்கிறதுக்கு. ஒரு சிலர் பட்டி வளைஞ்சிட்ருக்கு, அது எதுக்குன்னே தெரில, நான் நேராக தான் வெட்டினேன்னு சொல்லுவீங்க இல்லையா? அப்போது அதை கரெக்டாக வரணுங்கிறதுக்கு தான் அப்படி பண்ணுறது. இப்போது இந்த ரெண்டு பட்டியும் இந்த ரெண்டு பட்டியும் அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக உட்காரும். சரியா? இந்த மாதிரி பட்டி வச்சுட்டு இதில் இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, மேலே ஒரு ஊக்கு வைக்கிறீங்க. இந்த டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லையா, கம்பல்சரி அங்கே ஒரு ஊக்கு வைக்கிறீங்க. இந்த பெல்ட்டில் மூணு ஊக்கு வைக்கிறீங்க. சென்டரில் கேப் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது வந்து ஓப்பன் ஆகாது. சப்போஸ் அதிக கேப் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா அங்கே ஒரு ஊக்கு வச்சுக்கோங்க. ஆனால் கம்பல்சரி ஊ அந்த பெல்ட்டில் மூணு ஊக்கு கம்பல்சரி வைக்கணும். நாலாவது ஊக்கு மேலே வைக்கணும், அஞ்சாவது ஊக்கு இந்த டாட்டுக்கு நேராக வைக்கணும். அதுக்கு மேலே அது கேப் இருந்துச்சுன்னா அந்த கேப்பில் ஒரு ஊக்கு வச்சுக்கோங்க. இது அந்த அஞ்சு ஊக்கு வந்து கம்பல்சரி அந்த இடத்துல தான் வைக்கணும். அது வந்து அந்த ஷேப் வந்து நல்லா எடுத்து காட்டும். சப்போஸ் நீங்கள் எதுவும் குறையா சரியாக தைக்காமல் இருந்தீங்கனாலும் அந்த இது கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ரைட்டா? இந்த நெக் நல்லாயிருக்கும். அவ்வளோ ஸ்ட்ரெயிட் கட்டிங்கில் கப் ஷேப் நல்லா இருக்கும்னா இந்த மாதிரி தைச்சு பாருங்கள். இன்றைக்கி ஒரு ப்ளவுஸில் கப் ஷேப் எவ்வளோ அழகாக தைக்கலாம், அதுவும் ஸ்ட்ரெயிட் கட்டிங்கில் தைக்கலாம் அப்படிங்கிறதுக்குண்டான விளக்கம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த முறையில் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்னை கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னோட கடமை. பாய்.